அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ லகுவராகி அம்மன் ஆலயத்திலிருந்து அன்பர்கள் அனைவரும் இன்றைய வாழ்க்கை முறையில் நமக்கு நிறையா மன உடல் சம்மந்தப்பட்ட நோய்கள் வந்து இன்றைக்கு நிறையா உருவாகிறது. அதற்கு நாம் என்ன வழி, அதை தடுக்கவும், வராமல் தடுக்கவும், வந்த நோயை தீர்க்கவும் நம்ம என்ன வழின்னு நம்ம நிறையா வழிமுறைகள் இருக்குது. ஏன் அந்த நோய்கள்லாம் வருது? ஒன்று மன ரீதியாக நமக்கு சில பிரச்சனைகள் வரும், உடல் ரீதியாகவும் சில பிரச்சனைகள் வரும். இதுக்கு முக்கிய காரணங்கள் வந்து ஒன்று வந்து நம்மளுடைய வாழ்க்கை முறை, இன்னொன்று பார்த்திங்கன்னா உணவு முறை. அது எப்படி சொல்லுவோம்னா life style and food style அப்படின்னு சொல்லுவோம். நான் வந்து அக்குபஞ்சர் தெரப்பி படிச்சிருக்கேன். அது மற்றும் யோகா, அந்த முத்திரைகள், தியானம், மெடிடேஷன், இது மாதிரி நிறைய பயிற்சிகள்லாம் எடுத்திருக்கேன். அப்போ நம்முடைய அனுபவத்தில் எப்படின்னா, நாம் வந்து சில வியாதிகளுக்கு கூட்டு மருத்துவம் மாதிரி சொல்லுவோம். இப்போ மன ரீதியாக வந்து நம்ம முதல்ல நம்மளை நம்ம சரி பண்ணிக்கிறதுக்கு யோகா, தியானம், சில முத்திரைகள் செய்யலாம், உடற்பயிற்சிகள் செய்யலாம். அன்றாடம் நம்ம செய்யக்கூடிய வாழ்க்கையில் சில பேர் நடைப்பயிற்சி செய்வாங்க, எல்லாமே உடற்பயிற்சியில் வருது. இதை தவிர்த்து நம்ம ஸ்பிரிச்சுவலாக யோகா, ஆன்மீகத்தை அடிப்படையாக கொண்டு யோகா செய்யலாம். வியாதி சம்மந்தப்பட்ட யோகாவும் செய்யலாம். இப்போ நாங்கள் வந்து நம்ம லகுவராகி அம்மன் அறக்கட்டளை மூலமாக நம்ம வந்து ஆன்மீக அன்பர்களுக்கும் ஆன்மீக வடிவில் வந்து நமக்கு யோகா, தியானம் மற்றும் சில முத்திரை பயிற்சிகள், நோய்கள் தீர்ப்பதற்கான வழிமுறைகள் என்னென்ன, அது மூலமாகவும் பயிற்சி கொடுக்குறோம். இது தவிர கூட்டு மருத்துவம் அப்படின்ற மாதிரி நம்ம மன ரீதியாக இந்த யோகா, தியானம், முத்திரை பயிற்சிகள் இதெல்லாம் செய்யலாம். உடல் ரீதியாக நமக்கு உடலில் இருக்கிற நோய் சரி பண்ணணும், நோய் வராமல் தடுக்கணும். ரெண்டு விதத்தில். ஒன்று, ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு சொல்லுவோம். நோய் வருமுன் தடுப்பது, காப்பது எப்படி? சப்போஸ் வந்துருச்சு அப்படின்னா அதை தீர்ப்பது எப்படி? அப்போ நம்ம வந்து இது ரெண்டுமே செய்கிறோம். யோகா, தியானம், முத்திரை இந்த பயிற்சிகளும் கொடுத்துருவோம். அதுக்கு தகுந்த மாதிரி உள்ளுக்குள்ளே நம்ம சாப்பிட்றதுக்கும் மூலிகை பிரசாதங்கள், ஸ்ரீ லகுவராகி அம்மன் ஆலயம், கரியமாணிக்கம், இந்த கரியமாணிக்கத்தில் வந்து அம்மனுடைய ஆலயம் அமைந்திருக்கு. இங்கே வந்து சிறப்பு பூஜைகள் இங்கே வந்து மாதம் இருமுறை வளர்பிறை பஞ்சமி, தேய்பிறை பஞ்சமி மற்றும் சிறப்பு நாட்கள், சிறப்பு பூஜைகள் செய்கிற சிறப்பு நாட்களில் வந்து அம்மனுடைய பாதத்தில் வச்சு இந்த மூலிகை பிரசாதங்களை வந்து சிறப்பு பூஜைகள் செய்து அன்பர்களுக்கு வந்து இது கொடுக்குறோம். இது மூலமாக அம்மனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைத்து உங்களுடைய நோய்களும் வந்து பரிபூரணமாக குணமாகும். நம்ம ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் இது நார்மலாக இருக்கிறவங்களும் நம்ம சாப்பிடலாம். சில மூலிகை வந்து நோய்களுக்காக கொடுக்கறது, சில மூலிகை வந்து நமக்கு உடல் சக்திக்காக கொடுக்கறது. அது மாதிரி நாங்கள் இதில் உங்களுக்கு பூஜை செய்து பிரார்த்தனை மூலமாக அதை கொடுக்குறோம். இது நாங்கள் சொல்கிற இந்த பயிற்சி வகுப்புகளை வந்து யோகா, தியானம், முத்திரை இந்த பயிற்சிகள்லாம் செஞ்சுக்கலாம். செய்துக்கிட்டு இந்த மூலிகையும் வந்து இந்த அருட்பிரசாத மூலிகை அம்மனுடைய அந்த மூலிகை மூலமாக அதையும் நீங்கள் வந்து நாங்கள் எப்படி சொல்கிறோமோ அது மாதிரி கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா நிறையா அன்பர்கள் இது வந்து இந்த பயிற்சி மூலமாகவும் செய்து இதை இந்த மூலிகையும் சாப்பிட்டு நிறைய வந்து மாற்றங்கள், நோய் தீர்க்கிற காரணங்கள் இது மூலமாக வந்து நிறைய அந்த நோய்களை தீர்ந்திருக்கு. எங்களுக்கு அது வந்து அவங்க அடுத்த முறை வரும்போதும் சொல்லுவாங்க, இது ரொம்ப நல்லா இருக்குது. அதனால் இதை வந்து இப்போ அப்படியே வெளியில் இருக்கிறவங்க இப்போ நிறைய பேர் இதை எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லா இருக்குது. அதனால் நீங்களும் வாங்க, அம்மனுடைய அருளை பெற்று யோகா தியானம் பயிற்சிகளை செய்து இந்த அருட்பிரசாத மூலிகையும் உட்கொண்டு நம்மளுடைய வாழ்க்கை முறையும் நம்மளுடைய உணவு முறையும் சில மாற்றங்கள், ரொம்ப பெரிய பத்தியம்லாம் இதில் இல்லை, சில மாற்றங்களை வந்து கடைப்பிடிச்சி நம்ம வந்து உடல் ஆரோக்கியமாகவும் மன ஆரோக்கியமாகவும் இருக்கலாம். அந்த ஹெல்த் is வெல்த்துன்னு சொல்லுவோம். முதல்ல உடல் ஆரோக்கியம் தான் நமக்கு முதல்ல முக்கியம். உடல் ஆரோக்கியம் இருந்துச்சுன்னா அப்புறம் வந்து நம்ம மனசு ஆரோக்கியமாக இருக்கும், வாழ்க்கையை வந்து நம்ம ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதனால் இதை வந்து அனைவரும் வாங்க, அம்மன் அருள் பெற்று இந்த பயிற்சியும் செய்து இந்த மூலிகை பிரசாதத்தையும் உட்கொண்டு பரிபூரணமாக நீங்கள் வந்து குணமடைய அம்மனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு உங்களை வந்து இதில் நீங்களும் வந்து வராகி அம்மனுடைய அருள் முழுமையை பெற்று பரிபூர்ணமாக குணமடையும்னு சொல்லிட்டு உங்களை பிரார்த்தனை மூலமாக வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.